என்னுடைய நிகழ்வுகளை பல வருடங்களாக இந்த வெளி உலகிற்கு எடுத்துக்கூடிய சிங்காரவேல் சார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எப்பயுமே அவர் என்னை வந்து தலைவரே தலைவரேன்னு தான் சொல்லுவார். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா என்றைக்கும் அவர்கிட்டயும் நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்குவேன். ஏன்னா அவருடைய பின்புலம் பார்த்தீங்கன்னா பேக் பார்த்தீங்கன்னா அரசியல் இருந்து கூட எல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் சைடு நிறைய இருக்கும். ஆனால் அது எதையுமே வெளிக்காட்டிக்காம நல்ல நண்பர், நல்ல நண்பர் மட்டுமே இல்லாமல் நல்ல ஆலோசகர், நிறைய விஷயங்களை சொல்லுவார். எல்லா நிகழ்வுகளுமே அவர் ப்ரெசன்ஸ் இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் நல்லம்பள்ளி வந்து தாண்டி இந்த பக்கம் எங்கே போனாலும் தலைவரே ஏதாவது நமக்கு நிகழ்ச்சி இருக்கா அப்படின்னு கேட்பாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல அன்புள்ளம் கொண்ட நம்ம மேலே ஒரு எப்பயுமே ஒரு கேரிங் உள்ள திரு சிங்காரவேல் அவர்களுக்கு நம்ம நிறுவனத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பதில் சீட்ஸ் ரொம்ப பெருமை அடைகிறது சார்.
ரொம்ப நன்றி சார். வாழ்த்துக்கள் சார்.
இதை போட்டு எடுங்க சார்.
ஆமா சார், அதான் வீடியோ எங்க எடுக்கணும்?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க.
வெளியில் யார்ட்டையும்.